Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். கும்பமேளா உலகம் முழுக்க அனைவருடைய கவனத்தையும் ரொம்ப ஈர்த்திருக்கு. இப்பொழுது பிரயாகராஜில் நடந்து கொண்டிருக்கிற மகா கும்பமேளா நம்ம நிறைய அது தொடர்பான நிறைய வீடியோக்களை நம்ம பார்த்துருப்போம். ஒரு முறையாவது நாமும் போகணும் அப்படின்னு நமக்கும் தோணும் இல்லையா? சாதாரணமான கும்பமேளா அப்படின்னாலே உலகம் முழுக்க இருந்து கூட்டம் குவியும். இது மகா கும்பமேளா அப்படின்றதால நம்முடைய பாதம் அந்த புனிதமான மண்ணில் படுமா, படுறதுக்கு நான் என்ன பண்றது அப்படின்ற ஒரு ஏக்கம் நம்ம எல்லோர் மனதிலும் இருக்கும். கும்பமேளானா என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். கும்பம் பாற்கடலை கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை கொண்டு வந்தார்கள் அப்படின்னு நம்ம புராணம் படிச்சிருப்போம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது கடல்ல இருந்து அமிர்தம் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அமிர்தத்தை உண்டால் தேவர்களுக்கு மரணமே இருக்காது, ஆரோக்கியமா இருப்பாங்க, கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படியெல்லாம் நம்மளுடைய புராணம் கதையெல்லாம் சொல்லியிருக்கோம் நம்மளுக்கு. அப்போ இந்த மகா கும்பமேளால அமிர்தம் சாப்பிட்டா நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல இந்த புனித நதியில நீராடுவதன் மூலமாக கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால இமயமலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தபஸ் பண்ணிட்டு இருக்கிற சாதுக்கள், முனிவர்கள், ஞானிகள் எல்லோருமே இந்த புனிதமான நதியில இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஸ்நானம் செய்யறாங்க. நிறைய அகோரிகள் நமக்கு தெரிஞ்சு இப்ப நிறைய கேள்விப்படுறோம், சாதுக்களை பத்தி நம்ம கேள்விப்படுறோம். இவர்கள் எல்லோருமே பிரம்மச்சாரியா இருக்கலாம், சன்னியாசியா இருக்கலாம், இவர்கள் அனைவருமே புனித நீராடல் செய்வாங்க. அப்போ இந்த 12 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய கும்பமேளா அன்று அனைத்து சாதுக்களும் இந்த புனிதமான நதியில நீராடுறது ஒரு பெரும் பாக்கியமா நினைக்கிறாங்க. அவர்கள் நீராடிய பிறகு பொதுமக்களாகிய நாமும் அந்த நதியில நீராடுறதுனால நமக்கும் அதன் பலன் கிடைக்கும் அப்படின்னு தாங்க நாம நம்புறோம். அப்போ இந்த நாட்கள் 6 வாரம் நடக்கக்கூடிய இந்த விழா 13ஆம் தேதி ஜனவரி 13 ஆரம்பிச்சு பிப்ரவரி 26 வரைக்கும் நடக்குது. ஹரித்வார்லேயும் நாசிக்லேயும் பிரயாக்ராஜ்லேயும் நதிகளுக்கு தலைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரயாக்ராஜில் நடக்கக்கூடிய கும்பமேளா மிகவும் விசேஷமானது.
ஏன்னா இங்க நாக சாதுக்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் மட்டும் இல்லாம ஜுனா அகாடா அப்படின்னு சொல்லுவாங்க. 13 அகாடாக்கள் இருந்தாலும் ஜுனா அகாடாவில் இருக்கக்கூடிய நாக சாதுக்களின் தலைமையில் அவர்கள் தான் முதல்ல புனித நீராடுவதற்கு இறங்குவாங்க. இந்த நாக சாதுக்களும் அனைத்து சன்னியாசிகளும் நீராடின பிறகு நாம நீராடுவது மிகவும் விசேஷம். இது எத்தனை நாள் இருக்கும்னா பிப்ரவரி 26 வரைக்கும் இருக்கும். இந்த நேரத்துல இந்த புனிதமான நதியில நாம நீராடுவதன் மூலமாக நமக்கு உடம்புல ஏதாவது நோய் இருந்தா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்முடைய கர்ம வினை தீர்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய பாவங்கள் குறையலாம், நிறைய நல்லது நம்மளை நோக்கி வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குங்க. அதனால தான் உலகம் முழுக்க இருந்து மக்கள் பிரயாகராஜை நோக்கி படையெடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒரு நாகசாதுவோ இல்லை ஒரு அகோரியோ ஒரு உண்மையான சன்னியாசியோ நாம தேடி சென்று வணங்குறதை விட நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு எல்லா சன்னியாசிகளும் அகோரிகளும் ஒரே இடத்துல சங்கமிக்கிற இடம். எப்படி கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் சங்கமிக்குதோ ஒரே இடத்துல, அதே போல இந்த குறிப்பிட்ட நாட்களில் அனைத்து சன்னியாசிகளும் சங்கமிக்கின்ற இடம் பிரயாக்ராஜ். அப்ப இவங்க சங்கமிக்கிற இடத்துல இவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல நாமும் அங்க இருக்கும் பொழுது நமக்கு மிக அதிகப்படியான காந்த சக்தியை, பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கும் கிடைக்கும். நாம ஏதாவது மந்திர உபாசனை சொல்லிட்டு இருக்கிறோம், நமக்கு சித்தி ஆகலை அப்படின்னா ஒருவேளை அந்த மந்திரம் சித்தி ஆகலாமோ, மகான்கள் வந்து இருக்கக்கூடிய நேரத்துல அவர்களுடைய நேர் சக்தி, அவர்களுடைய நேர்மறை எண்ணம், பாசிட்டிவ் எனர்ஜி நம் மேலும் விழுந்து நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்றதுனால தாங்க உலகம் முழுக்க இருந்து நம்ம இங்க போறோம்.
kumbh mela, mahakumbh mela सन 2025 mahakumbh mela prayagraj में आपका आगमन हुआ। धन्यवाद, आपका बहुत फल मिले, सदा मंगल में रहो। और कुंभ मेला का माध्यम बहुत बड़ा तगड़ा होता है नहाने का, सब भागमान नहाते हैं। पुण्य कर रखा है जिन्होंने कोई पाप नहीं किया वो लोग आते हैं कुंभ मेले में, अपना स्नान करते हैं और हमें गंगा का आशीर्वाद लेते हैं, संतों का आशीर्वाद लेते हैं। 713 अखाड़े बसे हुए हैं, संतों की जो है बहुत माध्यम तगड़ा है इसका। बड़े बड़े दूर से साधु संत ऋषि मुनि आते हैं, सबका आशीर्वाद मिलता है। कई कई वर्षों तक तपस्या कर रखा है संतों ने, वो लोग भी आ रखे हैं इसके अंदर।
சில நேரம் நம்மளுக்கு தோணும், அங்கே போய் குளிச்சாதான் குளியலா, நம்ம மனசு தானே எல்லாத்துக்கும் காரணம், நாம் இருக்கக்கூடிய இடத்துலயே இருந்து அதே நதியை கங்கையாக நினைத்து நாம் குளிக்கலாம் இல்லையா, கூட்டத்தில் நாம் போய் சிரமப்படணுமா அப்படின்னு சில நேரம் நம்மளுக்கு தோணலாம். ஆனால் பாருங்களேன், மனித பிறவி எடுத்திருக்கிற நாம் எல்லோருமே இந்த கர்ம பூமியில பிறந்திருக்கோம். நம்மளுடைய கர்மாவை தொலைக்கிறதுக்காக தான் இந்த பிறவி, கர்மாவை கழிப்பதற்கான பிறவி இது. அப்ப நம்மளுடைய கர்மா நீங்குவதற்கு நம்மளால ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய முயற்சி தான் கும்பமேளால போய் நம்ம ஸ்நானம் பண்றது. எப்படி போறது அப்படின்னா, எல்லா இடங்களிலிருந்தும் ரயில் வசதி பண்ணியிருக்கிறாங்க பிரயாகராஜுக்கு. நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல போய் இறங்கும் போதும் prayagraj ரயில் நிலையத்துல தான் இறங்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாலேயே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும் 10 கிலோமீட்டருக்கு முன்னால். ஆனால் prayagraj ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி நீங்கள் போகிறது பக்கமாக இருக்கும். விமானம் அப்படின்னா எல்லா ஊர்களிலிருந்தும் விமானம் இருக்குது. நீங்கள் அங்கே சங்கம்க்கு போனீங்க அப்படின்னா, இல்லை ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறீங்கன்னா ஒரு 2-3 கிலோமீட்டர் முன்னாலேயே ஆர்ச்சிக்கிட்ட விட்டுருவாங்க. சென்னையில் பொருட்காட்சி தீவுத்திடல்லாம் நடக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அது மணலில் உள்ள பெரிய நிறைய கடைகள் போட்டிருப்பாங்க. நம்ம அந்த மாதிரி ஒரு வணிக வளாகத்துக்குள்ளே போயிருப்போம். அதே மாதிரி ஒரு 100 பங்கு இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இங்கே கும்பமேளால டென்ட் மாதிரி போட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா மார்க்கமும் இங்கே வந்திருக்கிறதுனால அவர்கள் எந்த சாக்தமாக இருக்கலாம், சைவமாக இருக்கலாம், வைணவமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களும் அங்கே இருப்பாங்க. அவர்களுடைய குருமார்களின் கட்டளையின் பேரில் அவங்க தனித்தனி கூடாரங்கள் அமைத்து அங்கேயே தங்கி இருப்பாங்க. நமக்கு அங்கே தங்கறதுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நாமும் அங்கே ஒரு நாள் தங்கிட்டு குளிச்சுட்டு இறைவனை நினைத்து ஒரு 2-3 மணி நேரமாவது ஒரு தியானம் செஞ்சுட்டு வர்றது நமக்கு ரொம்ப சிறப்பானதாக அமையும். இப்போ பரம்பரை பொக்கிஷமும் இந்த கும்பமேளாவிற்கு அழைச்சிட்டு போகுது. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை காசிலிருந்து நம்ம கூட்டு போகிறோம். காசியிலிருந்து 1 மணிக்கு நம்மளுடைய வாகனம் புறப்படும். காசி விமான நிலையத்திலிருந்தும் காசி ரயில் நிலையத்திலிருந்தும் மதியம் 1 மணி அளவில் பிரயாகராஜுக்கு நம்மளுடைய வண்டி போகும். நாம என்ன பண்றோம், pharambara ppokkisham என்ன பண்ணுது அப்படின்னா, காசிலிருந்து நம்ம அழைச்சின்னு போய் ஒரு தோராயமாக ஒரு 3 மணி நேரம் prayagraj போகிறதுக்கு சங்கமம்ல நாம் அங்கே ஒரு நைட்டு ஸ்டே பண்ணுவோம். அன்னைக்கு 12ஆம் தேதி பௌர்ணமி அப்படின்றதுனால பௌர்ணமி ஸ்நானம் முடிச்சு ஒரு தியானமும் பண்ணிட்டு மறுநாள் 13ஆம் தேதி மீண்டும் ஒரு ஸ்நானம் பண்ணிட்டு காலை உணவு முடித்து அங்கிருந்து ஒரு 3 மணி நேரம் டிராவல் பண்ணி சித்திரக்கூடம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம். சித்திரக்கூடம் எதற்கு விசேஷம் அப்படின்னா, ராமாயணத்தில் காட்டுக்கு போகும் பொழுது வனவாசத்திற்காக ஏகபத்தினி விரதன் ராமபிரான் வனவாசம் போகும்பொழுது அவங்க தங்கின இடம் சித்திரக்கூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த சித்திரக்கூடம்ன்ற இடமே மிகவும் புண்ணியமான இடம். அப்போ அந்த சித்திரக்கூடத்துல அத்ரி மகரிஷியும் அன்னை அனுசுயா தேவியும் வாழ்ந்த இடம் இருக்கு.
இப்ப நாம இருக்கக்கூடிய இடம் கங்கையும் மந்தாகினியும் ஒரு சேர இருக்கக்கூடிய அற்புதமான இடம். ராமாயணம் படிச்சவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அத்ரி மகரிஷியும் அனுசுயா தேவியும் வாழ்ந்த இடம் இந்த இடம். ஒரு சமயம் அத்ரி மகரிஷி தண்ணீர் கொண்டு வர சொல்லும் பொழுது அன்னை அனுசுயா தேவி நிறைய இடத்துல பார்த்துட்டு எங்கேயுமே தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. பிறகு மகரிஷி சொல்லுவாங்க, அத்ரி மகரிஷி சொல்லுவாங்க, நீ நினைச்சினா என்ன வேணாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அன்னை அனுசுயா தேவி தோண்டி எடுத்த இடம் தான் இந்த இடம், கங்கையை வர வைத்த இடம். என்னைக்கு வரைக்கும் இந்த கங்கை எங்க இருந்து வருதுன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அன்னை அனுசுயா தேவி தன் கணவருக்காக, அத்ரி மகரிஷிற்காக பூமியில் இருந்து வரவழைத்த ஆகாய கங்கை. இது மலை மேல இருக்கு பாருங்க. மலை மேல இருந்து எங்க இருந்து இந்த கங்கை வருதுன்னு இன்னி வரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்க முடியல. ஆனா கங்கையும் மந்தாகினியும் ஒரு சேர வரக்கூடிய அற்புதமான இடம் மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய அனுஷியா தேவி வாழ்ந்த இடம். பரதன் எல்லா புனித தீர்த்தங்களிலிருந்தும் கொண்டு வந்த நீரை அத்ரி மகரிஷியும் வசிஷ்டரும் சொன்னதன் பேரில் இந்த கிணத்துலதான் அந்த தண்ணியை விட்டாரு அப்படின்னு சொல்றதுனால இந்த தண்ணீருக்கு மிகவும் மருத்துவ குணம் உண்டு.
தத்தாத்திரேயராக அவதாரம் எடுத்த பிரம்மா, விஷ்ணு, சிவன் அந்த கதைலாம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவர்கள் இருந்த இடமாக கருதப்படுகிற இடமும் இருக்கு. அப்போ இதையெல்லாம் நம்ம பார்ப்போம். ராமாயணத்துல நம்மளுக்கு ஒரு கதை வரும். சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் சண்டை வந்துருச்சு. சுக்ரீவனுடைய மனைவியை வாலி வந்து அரண்மனையிலே வச்சுக்கிட்டாரு, சுக்ரீவன் தம்பிகிட்ட இருந்து நாட்டை கைப்பற்றிட்டாரு அப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் நம்மளுடைய ராமாயணத்துல இருக்கு. அப்போ வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் எதனால ஒரு பிரச்சனை வருதுன்னா, வாலி இன்னொரு அரக்கனுடன் சண்டை போட்டாரு, ஒரு குகைக்குள்ள சண்டை போட்டிருப்பாரு. அந்த சண்டை மாத கணக்கா வருட கணக்கா அந்த சண்டை நடக்கும். அப்போ ராமாயணம் படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒரு குகையில வருஷ கணக்கா சண்டை போடுற அளவுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனா இன்றைக்கும் அந்த குகை சித்திரக்கூடத்துல இருக்கு. அந்த குகைக்குள்ள ஒரு வருஷம் இல்லை, எவ்வளவு வருஷம் வேணாலும் இருக்கக்கூடிய வசதிகளும் இருக்கு. அப்ப நாம எங்கெங்கேயோ வெளிநாடுகளுக்கு சென்று எதை எதையோ நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்முடைய இதிகாசம் சம்பந்தப்பட்ட இடத்தை நாம பார்க்கும் பொழுது நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இதெல்லாம் புராணத்திலும் இதிகாசங்களும் இருக்கக்கூடிய இடங்கள். நாம் வாழக்கூடிய இதே இந்திய மண்ணில் இருக்கு. அதை நாம் கண்டு கழிக்கிறது தாங்க நம்மளுக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுடைய புராணம், நம்மளுடைய இதிகாசம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டியது நம் அனைவரின் ஒவ்வொருவரின் கடமை. pharambara ppokkisham அந்த இடங்களையும் பார்ப்போம். அப்போ அங்கே ஒரு 2 நாள் நம்ம தங்கிட்டு 12ஆம் தேதியிலிருந்து 15 இரவு மீண்டும் காசியிலிருந்து விமானம் மூலம் சென்னை வந்துடலாம். காசியிலிருந்து காசி வரைக்கும் 12ஆம் தேதி மதியம் காசியில் 1 மணிக்கு புறப்பட்டு 15ஆம் தேதி மாலை 9 மணி அளவில் காசி விமான நிலையத்தை வந்தடையும். நீங்க தனியா போறீங்க அப்படின்னாலும் கும்பமேளாவுக்கு போறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இது ஒரு சனாதனம். எந்த மிகப்பெரிய அழைப்பும் ஒரு பர்சனல் இன்விடேஷன் அப்படின்னு சொல்லி யாருக்கும் தனித்தனியாக அழைப்பு இல்லைன்னாலும் பாருங்களேன், இத்தனை கோடி பேர் ஒரே இடத்துல சங்கமிக்கிறாங்க. உலகம் முழுக்க இருந்து இறைவன் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் பேசி கொண்டிருந்தாலும், ஆனால் உண்மையான சாதுக்களுக்கு மனிதர்களை விட மிக அதிகமான சக்தி இருக்கு. அதை பார்க்கக்கூடிய ஒரு இடம் இந்த கும்பமேளாவா இருக்கலாம். அங்கு இருக்கக்கூடிய அகோரிகளையோ சாதுக்களையோ நாம எதுவும் தொந்தரவு செய்யாமல் அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது நம்முடைய பாவம் கழிவதற்கு குறைவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பா இருக்கும். ஏன்னா உண்மையிலேயே சாதுக்களிடம் நாம் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது அவர்களுடைய தவ பலன் கொஞ்சமாவது நமக்கும் கிடைக்கலாம் அப்படின்னு நம்பப்படுறதால தாங்க உலகம் முழுக்க இருந்து 40 கோடி பேர் வராங்க, 50 கோடி பேர் வராங்க, ஒரு நாளைக்கு 7 கோடி பேர் நீராடுறாங்க அப்படின்லாம் நம்ம படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். அப்போ காரணம் இருக்கும். அந்த காரணம் எதுன்னு நமக்கு சரியாக விளங்கவில்லை என்றாலும் ஏதோ இந்த கர்ம பூமியில் பிறந்த என்னுடைய கர்மாவும் தொலைவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கும்பமேளாவை நம்ம எடுத்துக்கலாம். கும்பமேளாவுக்கு தனியாக போகிறவங்க ஒருத்தர் கும்பலாக போகிறீங்க அப்படின்னா தொலையாமல் இருக்கணும். நாம் சாதா ஒரு திருவிழாவுக்கு, ஒரு கோவில் திருவிழாவுக்கு போகும்பொழுதே கூட்டம் நிறைய இருக்கும். அப்போ இந்த மாதிரி கோடிக்கணக்கான மக்கள் சேரக்கூடிய ஒரே நேரத்தில் சேரக்கூடிய இடங்கள்ல நாம் தொலைஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால கூட போகும்பொழுது கூடவே போயிட்டு கூடவே வாங்க. ஏன்னா இங்கே வந்து பாதி நேரம் சிக்னல் எடுக்காது மொபைலில். நீங்கள் லொக்கேஷன் போட்டாலும் சரியான அந்த இடத்துக்கு வந்து சேர முடியுமா தெரியாது. அதனால் நிறைய வாகன வசதிகள் உள்ளுக்குள்ளே இருக்காது. செக்டார் செக்டாராக பிரிச்சிருப்பாங்க. செக்டார் 2, 5, 10, 20, 14 அப்படின்னு செக்டார் நிறைய இருக்கும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு நாம் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். சாதாரணமாகவே ஒரு 2-3 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்கும். இதற்கு தேவையானதெல்லாம் நீங்கள் முதல்லையே ரெடி செஞ்சுக்கிட்டு போங்க.
குளிர் இருக்கிறதுனால ஒரு ஸ்வெட்டர் எடுத்துன்னு போகிறதோ, கம்பளி எடுத்துன்னு போகிறது, சாக்ஸ் எடுத்துன்னு போகிறது, கை குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னா அவர்களுக்கான தேவையான உணவுகளையும் உடைகளையும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுத்துன்னு போகிறதுக்கு பாருங்கள். அங்கே கிடைக்கும், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. நிறைய தங்க நகைகளை போட்டு போகிறத தவிர்க்கலாம். கும்பமேளாவுக்கு நாம் எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் மட்டும் வச்சுட்டு கும்பமேளாவிற்கு போயிட்டு இறைவனுடைய அனுகிரகமும் அனைத்து சாதுக்களின் சன்னியாசிகளின் ஆசீர்வாதமும் கிடைக்கிற மாதிரி நாம் நடந்துக்கணும். கும்பமேளால நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்காங்கங்க. நிறைய டென்ட் போட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான பாத்ரூம் வசதிகள் செஞ்சுருக்காங்க. என்ன இருந்தாலும் எதையும் நாம் குறை சொல்லாமல், நாம் ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு 1000 பேர் வராங்க அப்படின்னாலே எல்லோரையும் நம்மளால் திருப்திப்படுத்த முடியறதில்லை. அப்போ கோடிக்கணக்கான பேர் குழுமக்கூடிய ஒரு இடத்துல சில அசௌகரியங்கள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் நம்ம மனசுக்கு எடுத்துக்காம நாம் எந்த காரியத்திற்காக போயிருக்கோம், நம்மளுடைய கர்மா தொலைவதற்காக, கர்ம பூமியில் பிறந்த நம் ஒவ்வொருவரின் கர்மா தீர்வதற்கும் குறைவதற்கும் தான் நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்றத மனசுல வச்சுக்கிட்டு நல்ல சிந்தனையுடன் யாரையும் குறை சொல்லாமல் மன அமைதியுடன் ஒரு மனதுடன் இறைவனை மட்டுமே சிந்தித்து அற்புதமான இந்த கும்பமேளாவில் அனைவருக்கும் நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். நாம் ஒரு விழாவுக்கு போகிறோம் அப்படின்னா எந்த அளவுக்கு முன்னேற்பாடுகளுடன் போகிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய கர்மத்தை தொலைக்கிறதுக்காக போகிறோம் அப்படின்றத மனசுல பதிய வச்சுக்கிட்டு சந்தோஷமா இந்த கும்பமேளாவை அனுபவிப்போம். இது ஒவ்வொருவரின் இந்துவின் கடமை. நாம இந்துக்களாக பிறந்த நம் அனைவரின் ஒவ்வொருவரின் கடமை இந்து தர்மத்தை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவது. pharambara ppokkisham இந்த கும்பமேளாவிற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்ருக்கு. எல்லா நாட்களும் சைவ உணவுடன் சொகுசு அறையில் தங்கக்கூடிய வசதிகளையும் வாகன வசதிகளையும் pharambara ppokkisham ஏற்பாடு செய்கிறது. காசியிலிருந்து காசி வரை கும்பமேளாவில் ஒரு இரவு தங்கி, சித்திரக்கூடத்தில் 2 இரவுகள் தங்கி, 4வது நாள் காசியை இரவு 9 மணி அளவில் வந்தடையும். இதை பற்றி முழு விவரங்கள் தேவையெனில் இப்போ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் தருவார்கள். ஹர் ஹர மகாதேவ். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருள் இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.